நாங்க சாப்பிடும் போதெல்லாம் அந்த கழிவறை இருக்கும், கழிவறை நாத்தம் வரும். சில நேரத்துக்கு அங்க மூச்சு திணறி எங்களுக்கு முடியல, சாகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தா கூட எடுத்தம் கௌத்தம்ண்டு உடனே எழுந்த மானத்துல எல்லாம் வந்து அங்க வந்து மருத்துவ சிகிச்சை எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. கதைக்கே இடமில்ல. எங்க பார்த்தாலும் லஞ்சம், எங்க பார்த்தாலும் ஊழல், எங்க பார்த்தாலும் கொலை, எங்க பார்த்தாலும் குற்றச்சாட்டுகள், எங்க பார்த்தாலும் வந்து பழி வாங்குறது, வஞ்சகம், சூழ்ச்சி. அப்ப எங்கட இனம், எங்கட தேசம் மீண்டு வராது. DK Karthi அந்த சகோதரன் வந்து சொல்றேன், SK vlog வந்து உள்ளுக்கு சந்திச்சு அதெல்லாம் சொல்லும் போது உண்மையாகவே கொஞ்சம் முஸ்பாத்தியா இருந்தாலும் கவலையும் கூட. இப்ப நான் வந்து SK vlog Krishna மறுபடியும் மறுபடியும் அவர் வந்து அந்த நல்லவர் கெட்டவர், அவர் வந்து குடும்பங்களோட கதைச்சது அதெல்லாம் நான் கதைக்க வர போறது இல்லை. ஆனா சிறைச்சாலைக்குள்ளுக்கு இருக்கிறவங்க எல்லாருமே குற்றம் செஞ்சவங்க தான். 100க்கு 100% அவங்க குற்றம் செஞ்சுட்டு தான் உள்ளுக்கு இருக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. குற்றம் செய்யாதவன் கூட எப்படி வெளியே உள்ளுக்கு இருக்கிறான், குற்றம் செஞ்சவன் எப்படி வெளியே சுத்தி திரிகிறான்னு கேட்டீங்கன்னா, முக புத்தகத்துல வந்து முதலாவது நீங்க வந்து ஒரு செய்தியை நீங்க வந்து ஃபாலோ பண்றீங்க அப்படின்டா பாக்குறீங்கடா, கட்டாயம் அது உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்குதா அப்படின்றத பார்க்கணும். பொழுதுபோக்குக்காக பார்த்துட்டு அதுக்கு லைக் பண்ணிட்டு அதுக்கு கருத்துக்களை தெரிவிச்சுட்டு போனா எங்கட சமுதாயம் சீர்கேட்டு போய் யாருமே காப்பாற்ற முடியாத சூழ்நிலைக்கு போகும்னு. 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிவடைஞ்சதுக்கு பிற்பாடு எங்கட தேசத்துல எங்கட மண்ணுல சரியான நீதியாகவும் நேர்மையாகவும் இருக்கக்கூடிய ஒரு உண்மையான தலைவனை பார்க்க முடியுதான்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே பொய்யும் பித்தலாட்டமும் பதவிக்கும் பணத்துக்கும் அவங்களோட சுயநலத்துக்காக தான் இருக்கிறாங்க. அப்ப இந்த விஷயத்தை வந்து மக்கள் புரிஞ்சு கொள்வோம். இந்த SK vlog அவரினுடைய வங்கியில வந்து 9 கோடி ரூபாய் இருக்கு, காவல்துறை கிண்ட தொடங்கிட்டாங்க, அதை செய்ய தொடங்கிட்டாங்க, இதை செய்ய தொடங்கிட்டாங்க. ஆனா பாருங்க, அந்த கார்த்தி அப்படின்ற அந்த நபர் வந்து வெளியே வந்து சொல்றாரு என்ன, அங்க உள்ளுக்கு போற வழக்கு அவருக்கு என்ன பிரச்சனைடா, அந்த குடும்பத்தோட ஒரு சர்ச்சையா இருந்துச்சு ஒரு வீடியோ உண்டு. அப்ப அந்த வீடியோ அந்த பிரச்சனை தான் போகுது. அந்த குடும்பத்தையே உதவி செஞ்ச அந்த குடும்பத்தையே திருப்பி விட்டு அவருக்கு எதிராக திருப்பி விட்டு வழக்கு போட்டு பாத்தீங்கன்னா அந்த வழக்கு தான் போகுது. மற்றபடி அவர் வங்கியில் 5 கோடி ரூபாய் இருக்கா, 10 கோடி ரூபாய் இருக்கா, கொள்ளையடிச்சிரா கொள்ளையடிக்கல, அந்த அந்த பிரச்சனையே அங்க இல்லையா, அது அந்த வழக்கே இல்லையா. இப்ப நான் ஒரு கொலை செய்துட்டேன் வைங்க, நான் ஒரு கொலை செய்துட்டேன், என்னைய வந்து நீதிமன்றத்துக்குள்ளுக்கு கொண்டு போய் பாத்தீங்கன்னா வந்து நிறுத்துறாங்க. நான் வந்து கொலை செய்ததுக்கான ஆதாரங்கள் நிரூபிக்கப்படலண்டா, இல்லாட்டி ஆதாரங்கள் போதாதுண்டா நான் பிணையில விடுதலை செய்யப்படலாம், இல்லாட்டி நான் விடுதலையே செய்யப்படலாம். அதிகாரம் அப்படின்றது ஒரு துஷ்பிரயோகம் பண்ணப்படுறதுக்காக இல்ல, எங்கட மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் எங்கட தேசத்துக்காகவும் எங்கட வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு, எங்கட பாதுகாப்பை பலப்படுத்துறதுக்கு, எங்கட இருப்பிடத்தை பாதுகாக்கிறதுக்கு, எங்கட தலைமுறையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு, எங்கட கலாச்சாரத்தை, எங்கட பண்பாடை, எங்கட இனத்தை ஒற்றுமையே இல்லாம இருக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் காட்டி கொடுக்கறது, ஒருத்தர் ஒருத்தர் கோல் மூட்டுறதும், சின்ன பிள்ளைகள் போல பொறாமப்படுறது. ஒரு தட்டி கொடுக்கிற இனமாக இருக்கணும், தட்டி கொடுக்கிற நபரா இருக்கணும். ஆனா காட்டி கொடுக்கிற ஒரு மக்களாக, காட்டி கொடுக்கிற ஒரு அரசியல்வாதிகளாக, காட்டி கொடுக்கிற ஒரு யூடியூபர்ஸாக, காட்டி கொடுக்கிற ஒரு நண்பர்களாக இருக்கிறீங்க. வணக்கம் சொந்தங்களே, ஒன்றும் யோசிக்காதீங்க, எல்லாம் வெல்லலாம். இப்ப இந்த காணொளியில எங்கட மக்கள் கட்டாயம் வந்து இந்த வீடியோவை வந்து பார்க்கணும், கட்டாயம் நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும். ஏன் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் விஷயத்தை தான் நான் கதைக்க போறேன். அதை நீங்க புரிஞ்சு கொள்ளணும்டா ஒரு உதாரணத்துக்கு நான் 3 பேரை வந்து உள்ளுக்கு எடுக்க போறேன். சரியான நபர்கிட்ட, சரியான ஒரு மனிதரினுடைய கையில வந்து அதிகாரம் போகலண்டா எங்கட இனம், எங்கட சமுதாயம் கட்டாயம் சீரழிக்கப்பட்டு ஒற்றுமை இல்லாம சின்னாபின்னமாகி கட்டாயம் ஒரு யுத்தம் செஞ்சுதான் எங்கட இனம் வந்து அழிக்கப்படணுமான்னு கேட்டனீங்கன்னா இல்ல. தற்போது இருக்கிற சூழ்நிலையை பார்க்கும்போது எங்கட தாயகம், எங்கட மக்கள், எங்கட இனம் ஒற்றுமை இல்லாம செயற்படுறது முழுமையாக தெரியுது. அப்படியே இல்லாம ஒரு கொஞ்ச வருஷம் போனா கட்டாயம் எங்கட இனம், எங்கட தாயகம் அப்படின்னு நாங்க சொல்ல முடியாது. அதை நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும்னா அந்த வீடியோவை நீங்க முழுமையா பாருங்க. ஏனெண்டா வைத்தியர் உங்களுக்கு தெரியும் தானே, வைத்தியர் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்ம கதைக்கணும், அதை புரிஞ்சுக்கொள்ளணும்டா. அப்புறம் 2 யூடியூபர்ஸ் ஒரு உதாரணத்துக்கு இது உள்ளுக்கு நம்ம எடுப்போம். இப்ப இந்த DK Karthi அந்த சகோதரம், அந்த அண்ணா உங்களுக்கு தெரியும், சிறைச்சாலைக்கு போனேர், இப்ப வெளியே வந்திருக்கு. சோ அவர் குற்றம் செஞ்சீரா குற்றம் செய்யலையா அந்த விஷயத்துள்ளுக்கு நம்ம போக தேவையில்லை. ஆனா அவர் வெளியே வந்து என்ன சொல்லியிருக்கு, அவர் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு தானே, அது உள்ளுக்கு இருக்கிற சில விஷயத்தை நம்ம எடுப்போம். அதே மாதிரிக்கு இந்த உதவி வீடியோக்கள் செய்யற SK vlog Krishna அவரையும் நம்ம இது உள்ளுக்கு எடுப்போம். அப்பதான் உங்களால புரிஞ்சு கொள்ள முடியும். நீங்க யோசிக்கலாம், நீங்க நல்லா சம்பாதிக்கிறீங்க தானே, நான் நல்லா சாப்பிடுறேன், என்கிட்ட கார் இருக்குது, நல்ல வீடு இருக்கு, ஏன் எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லைன்னு யோசிக்கலாம். அங்கதான் நீங்க தவறு பண்றீங்க. எங்களுக்குன்ற ஒரு கலாச்சாரம் இருக்கு, எங்களுக்குன்ற ஒரு பண்பாடு இருக்கு, எங்களுக்குன்ற ஒரு தாயகம் இருக்குது, எங்களுக்குன்ற ஒரு வாழ்வியல் இருக்கு. இதெல்லாம் சரியாக எங்களுக்கு பிற்பாடு எங்கட சந்ததிக்கு நாங்க வந்து விட்டுட்டு போகணும்டா நாங்க ஒற்றுமையாகவும் நாங்க சரியாக வாழ்ந்தால் மட்டும்தான் கட்டாயம் இதெல்லாம் கடத்தப்படும் எங்களுக்கு பின்னுக்கு வர்றவங்களுக்கு. இல்லையுண்டா எங்கட இந்த ஈழத் தமிழர்கள், எங்கட தாயகம், எங்கட தேசம் எல்லாம் நாங்க வந்து எங்கட இந்த ஜெனரேஷனோட சொல்லிட்டு போக வேண்டியதா. ஏன் இவ்வளவு தூரம் நான் அதை கதைக்கிறேன்டா, நீங்க போடுற ஒரு ஓட்டு இருக்குல்லோ, அந்த ஓட்டு நீங்க சர்வ சாதாரணமா உங்களுக்கு விருப்பமானவங்க இல்லாட்டி உங்களுக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னு நீங்க போட்டுட்டு போயிருவீங்க. இது வந்து உள்ளூராட்சி தேர்தலுக்காக கதைக்க இல்ல, இது நான் பொதுவா அதிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயம். பாராளுமன்ற உறுப்பினரா இருக்கலாம், மேக்சிமம் எங்களால எங்கட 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 தமிழர்களாலே எந்த ஒரு பதவிக்கு போக முடியும்? ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இல்லைண்டா வந்து ஒரு அமைச்சர், அதையும் தாண்டி மேக்சிமம் எதிர்கட்சி தலைவர். அந்த யூடியூபர் DK Karthi, அந்த சகோதரம், அந்த அண்ணா பாருங்க, சிறைச்சாலைக்குள்ளுக்கு இருந்து வெளியே வந்திருக்கிறேன், விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க பிணையிலையா, பிணையில. அப்ப நான் இதுக்கு முதலும் ஒரு காணொலியில சொல்லியிருந்தேன், இந்த சிறைச்சாலை உள்ளுக்கு வாழ்ற வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு கஷ்டமானது, எப்படியான ஒரு சவாலெல்லாம் நம்ம சந்திக்கணும், இதெல்லாம் நான் உங்களுக்கு சொன்னேன் நானு. பாருங்க, அதை விட மோசமா அவர் சொல்றாரு. நாங்க சாப்பிடும் போதெல்லாம் அந்த கழிவறை இருக்கும், கழிவறை நாத்தம் வரும். சில நேரத்துக்கு அங்க மூச்சு திணறி எங்களுக்கு முடியல, சாகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தா கூட எடுத்தம் கௌத்தம் உடனே எழுந்த மானத்துல எல்லாம் வந்து அங்க வந்து மருத்துவ சிகிச்சை எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. கதைக்கே இடமில்ல, உயிர் போனா போனதுதான். அப்ப எவ்வளவு ஒரு கொடிய முறைகள், கொடிய வாழ்க்கை என்ன. அப்ப ஏன் நான் இதெல்லாம் கதைக்கிறேன்னா, அவரே சொல்றேன், அந்த சிறைச்சாலைக்குள்ளுக்கு இருக்கிறவங்க எல்லாம் ஒவ்வொரு தவறு பண்ணிட்டு ஒவ்வொரு குற்றங்கள் செய்துட்டு வந்தாலும் அவங்களோட பக்கம் அவங்க ஒரு நியாயங்களை வச்சிருக்கிறாங்க, அவங்க ஒரு நீதியை வச்சிருக்கிறாங்க. ஆனா சிறைச்சாலை உள்ளுக்கு இருக்கிற எல்லாருமே குற்றவாளிகள் கூட இல்லை, சூழ்நிலையால உள்ளுக்கு வந்தவங்க கூட இருக்கிறாங்க, குற்றங்கள் செய்யாமல் கூட, சூழ்நிலை கைதிகள் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இன்னைக்கு பாருங்கிற சமுதாயத்துல வெளியில சுதந்திரமா கஞ்சா விற்கிறவன், கசிப்பு விற்கிறவன், கொலை செய்கிறவன், கொள்ளை அடிக்கிறவன் சுதந்திரமா திரிகிறான். ஆனா சிறைச்சாலைக்குள்ளுக்கு இருக்கிறவங்க எல்லாருமே குற்றம் செஞ்சவங்க தான். 100க்கு 100% அவங்க குற்றம் செஞ்சுட்டு தான் உள்ளுக்கு இருக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அப்ப இது எப்படி சாத்தியப்படும்? குற்றம் செய்யாதவன் கூட எப்படி வெளியே உள்ளுக்கு இருக்கிறான், குற்றம் செஞ்சவன் எப்படி வெளியே சுத்தி திரிகிறான்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் ஒரு கொலை செய்துட்டேன் வைங்க, நான் ஒரு கொலை செய்துட்டேன், என்னைய வந்து நீதிமன்றத்துக்குள்ளுக்கு கொண்டு போய் பாத்தீங்கன்னா வந்து நிறுத்துறாங்க. நான் வந்து கொலை செய்ததுக்கான ஆதாரங்கள் நிரூபிக்கப்படணும். நிரூபிக்கப்படலண்டா, இல்லாட்டி ஆதாரங்கள் போதாதுண்டா நான் பிணையில விடுதலை செய்யப்படலாம், இல்லாட்டி நான் விடுதலையே செய்யப்படலாம். அப்ப வெளியில இருக்கிறவங்க எல்லாம் என்ன செய்யறாங்கண்டா, அவங்க செய்யற குற்றங்கள் சட்ட திட்டத்துக்கு சிக்கப்படாம சாமர்த்தியமாக செஞ்சு கொண்டு திரிகிறாங்க. சிறைச்சாலைக்குள்ளுக்கு இருக்கிறாங்க, அவங்க குற்றம் செய்திருந்தா கூட சிக்கிற மாதிரி செஞ்சிருக்காங்க. சில பேர் குற்றமே செய்யலண்டாலும் சூழ்நிலை கைதிகளாக வந்து உள்ளுக்கு போயிருக்கிறாங்க. அப்ப இதுக்கும் அரசியலுக்கும் மிகப்பெரிய ஒரு சம்பந்தம் இருக்கு, விளங்குதா? இப்ப இது சாதாரணமா உங்களாலேயோ என்னாலேயோ வந்து தட்டி கேட்டு மாற்ற முடியுமான்னு கேட்டீங்கன்னா, எங்களால ஒரு சின்ன விதையை தான் விதைக்க முடியும். இது மக்களினுடைய சக்தி தான் மிகப்பெரிய ஒரு சக்தி. மக்களால நினைச்சா எதையுமே வந்து முடியும். இந்த அரசாங்கம், இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், இந்த நீதிமன்றம், சட்டத்தரணி, அதே போல வந்து இந்த யூடியூபர்ஸ் சகல பேருமே மக்களுக்காகவும் மக்களினுடைய பாதையிலே நீதியாகவும் நேர்மையாகவும் இருந்தா எங்கட தேசம் மட்டும் இல்ல, இந்த நாடே மிகப்பெரிய ஒரு எழுச்சி கொண்டு மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு வரும். ஆனா அது நடக்குதான்னு கேட்டீங்கன்னா இல்ல. எங்க பார்த்தாலும் லஞ்சம், எங்க பார்த்தாலும் ஊழல், எங்க பார்த்தாலும் கொலை, எங்க பார்த்தாலும் குற்றச்சாட்டுகள், எங்க பார்த்தாலும் வந்து பழி வாங்குறது, வஞ்சகம், சூழ்ச்சி. அப்ப எங்கட இனம், எங்கட தேசம் மீண்டு வராது. இப்ப பாருங்க, அந்த DK Karthi அந்த சகோதரன் வந்து சொல்றேன், SK vlog வந்து உள்ளுக்கு சந்திச்சு அதெல்லாம் சொல்லும் போது உண்மையாகவே கொஞ்சம் முஸ்பாத்தியா இருந்தாலும் கவலையும் கூட. இப்ப நான் வந்து SK vlog Krishna மறுபடியும் மறுபடியும் அவர் வந்து அந்த நல்லவர் கெட்டவர், அவர் வந்து குடும்பங்களோட கதைச்சது அதெல்லாம் நான் கதைக்க வர போறது இல்லை. ஆனா ஒரு தகவல் அப்படின்றது யூடியூபர்ஸ் எவ்வளவு முக்கியம்ன்றதை நான் உங்களுக்கு சொல்ல போறேன்னா, ஒரு தகவல் அப்படின்றது இப்ப யூடியூபர்ஸ் புறக்கணிக்கும் போது நல்ல யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க, கெட்ட யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க நான் சொல்ல வரையில. ஆனா தவறான செய்தியை ஒருத்தவங்க பரப்புனா நீங்க மக்களாகிய நீங்க அதுக்கு எதிர்த்து அதை எதிர்க்கணுமே. அப்ப இன்றைக்கு பாருங்க, அந்த DK Karthi அப்படின்றவங்க வந்து நல்லவரா கெட்டவரா, அவர் வந்து குற்றவாளியா குற்றவாளி இல்லையா, அது வந்து நீதிமன்றம் தீர்மானிக்கட்டும். நான் சொல்ற விஷயம் என்னடா, அவர் சொல்றார் இப்ப நீதிமன்றத்துல வழக்கு போய் கொண்டிருக்கும் போது ஒரு மனிதர் பொய் சொல்ல முடியாது. இப்ப அவர் பொய்யே சொன்னா கூட நீதிமன்றத்துல வழக்கு போய் கொண்டிருக்கனே, இந்த சமயத்துல வெளியே வந்து வீடியோல ஒரு பொய்யான செய்தியை சொன்னா அவரினுடைய நிலைமை கடும் மோசமாக இருக்கும். மறுபடியும் சிறைச்சாலை உள்ளுக்கு போகலாம். அப்ப கட்டாயம் இப்ப அவர் உண்மையான பேசிதான் ஆகணும். அந்த லைசன்ஸ் பாருங்க, வெளியில நிறைய இந்த முகப்புத்தகத்துல எல்லாம் வந்து என்ன சொன்னாங்க, லைசன்ஸ் இல்லாமலே அவர் வந்து பாத்தீங்கன்னா வாகனம் ஓட்டி இருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு பொய்யான விஷயம் ஒன்று நடந்திருக்கு. ரைட், அதெல்லாம் விடுவோம் அப்படின்னு பார்த்தாலும் ஏகப்பட்ட விஷயங்கள் என்ன, இந்த SK vlog அவரினுடைய வங்கியில வந்து 9 கோடி ரூபாய் இருக்கு, காவல்துறை கிண்ட தொடங்கிட்டாங்க, அதை செய்ய தொடங்கிட்டாங்க, இதை செய்ய தொடங்கிட்டாங்க. ஆனா பாருங்க, அந்த கார்த்தி அப்படின்ற அந்த நபர் வந்து வெளியே வந்து சொல்றாரு என்ன, அங்க உள்ளுக்கு போற வழக்கு அவருக்கு என்ன பிரச்சனைடா, அந்த குடும்பத்தோட ஒரு சர்ச்சையா இருந்துச்சு ஒரு வீடியோ உண்டு. அப்ப அந்த வீடியோ அந்த பிரச்சனை தான் போகுது. அந்த குடும்பத்தையே உதவி செஞ்ச அந்த குடும்பத்தையே திருப்பி விட்டு, அவருக்கு எதிராக திருப்பி விட்டு வழக்கு போட்டு பாத்தீங்கன்னா அந்த வழக்கு தான் போகுது. மற்றபடி அவர் வங்கியில் 5 கோடி ரூபாய் இருக்கா, 10 கோடி ரூபாய் இருக்கா, கொள்ளையடிச்சிரா கொள்ளையடிக்கல, அந்த அந்த பிரச்சனையே அங்க இல்லையா, அது அந்த வழக்கே இல்லையா. அப்ப எவ்வளவு ஒரு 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 முக புத்தகத்துல வந்து முதலாவது நீங்க வந்து ஒரு செய்தியை நீங்க வந்து ஃபாலோ பண்றீங்க அப்படின்டா பாக்குறீங்கடா, கட்டாயம் அது உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்குதா அப்படின்றத பார்க்கணும். பொழுதுபோக்குக்காக பார்த்துட்டு அதுக்கு லைக் பண்ணிட்டு அதுக்கு கருத்துக்களை தெரிவிச்சுட்டு போனா எங்கட சமுதாயம் சீர்கேட்டு போய் யாருமே காப்பாற்ற முடியாத சூழ்நிலைக்கு போகும்னு. அப்ப அதனால இந்த யூடியூபர்ஸ் விஷயத்துக்கு வருவோம். யூடியூபர்ஸ் அப்படின்றது வந்து இன்றைக்கு பாருங்க, எவ்வளவோ விஷயங்களை வெளியில கொண்டு வர்றாங்க. நல்ல விஷயங்களும் செய்யறாங்க, தீமையான விஷயங்களும் செய்யறாங்க. நான் இல்லை என்று சொல்ல இல்லை. ஆனா யூடியூபர்ஸ் மேல ஒரு அதிகாரம் இருக்கக்கூடியவங்க ஏன் கை வைக்கிறாங்கடா, யூடியூபர்ஸால என்ன செய்ய முடியும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த ஃபேஸ்புக் தொடங்கின காலத்துல, உருவாகின காலத்துல ஒரு கொஞ்சம் அந்த ஃபேஸ்புக் வந்து மக்கள் வந்து பாவிக்க தொடங்குறாங்க. அப்ப அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா இந்த ஃபேஸ்புக்கை வந்து கேலி கிண்டல் செஞ்சாங்க, இதெல்லாம் ஒரு இதா அப்படின்ற மாதிரி. ஆனா ஒரு நாடு, அந்த நாட்டினுடைய பேர் எனக்கு சரியா ஞாபகம் வரல, முதல் முதலா அந்த ஃபேஸ்புக் முக புத்தகத்தினுடைய ஒரு பவர் வந்து வெளியே வருது. ஒரு அரசாங்கத்தையே வந்து பாத்தீங்கன்னா மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சக்தி, போராட்டம் ஒன்று வெடிச்சு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அரசாங்கத்தினுடைய அதிகாரமே மாறுது. அப்பேற்பட்ட சக்தி பாத்தீங்கன்னா முகப்புத்தகத்துக்கு இருக்கு. அப்ப அந்த முகப்புத்தகத்துல சரியான செய்தி போடாத ஒரு நபரை நீங்க பின்பற்றி அதுக்கு லைக்கையும் உங்களோட கருத்துக்களையும் பதிவு செஞ்சா அது வளர்ந்து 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 நல்லவங்களை கூட வந்து அப்படியே முதல மாதிரிக்கு சாப்பிடும். அது இன்றைக்கு வந்து பாக்குற இடத்துல நீங்க இருக்கலாம், நாளைக்கு உங்களோட இடத்துல அது நடக்கலாம், உங்களுக்கு நடக்கலாம். அப்ப அந்த வலியும் வேதனையும் வரும்போது கட்டாயம் உங்களால வந்து பாத்தீங்கன்னா அது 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 சொல்ல முடியாது. அதே மாதிரி இப்ப யூடியூபுக்கு வருவோம். இப்ப வந்து அதே அந்த முகப்புத்தக மாதிரிக்கு யூடியூப் வந்து உலகளாவிய ரீதியில அதிகமான மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு இதா இருக்குன்னு, ஒரு பிளாட்ஃபார்மா இருக்கு. அப்ப அந்த யூடியூப்ல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் செய்தியை போடும்போது, ஒரு விஷயத்தை செய்யும் போது ஒரு அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்க வந்து அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இப்ப ஒரு உதாரணத்துக்கு வைத்தியரை எடுத்துக்கொள்வோமே, வைத்தியருக்கு எதிராக நான் ஒரு கருத்தை சொல்ல முடியுமா சில மாசத்துக்கு முதல்ல கேட்டீங்கன்னா அவருக்கு அவ்வளவு ஆதரவாளர்கள் என்னைய தூக்கி சாப்பிட்டுருவாங்க. ஆனா இன்றைக்கு அதே ஆதரவாளர்கள் வைத்தியரை போட்டு மிதி மிதிண்டு மிதிச்சு தொங்க விட்டுருக்காங்க. அவர் போடுற வீடியோவை பாக்குறதுக்கு பெரிய ஒரு மக்கள் தொகை இருந்துச்சு. ஆனா இன்றைக்கு அவரோட வீடியோ கூட வந்து பாக்குறதுக்கு யாருமே இல்லை. அப்படி ஒரு நிலைமைக்கு போனதுக்கான காரணம் என்னடா, எங்கட தங்கச்சிமார் எங்கட பெண்கள் மீது எப்ப கை வச்சீரோ அன்றைக்கு அவர் ஆட்டம் முடிஞ்சு போயிருச்சு. எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா வந்து காலம் வந்து ஒரு சந்தர்ப்பத்தை தராது. 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிவடைஞ்சதுக்கு பிற்பாடு எங்கட தேசத்துல எங்கட மண்ணுல சரியான நீதியாகவும் நேர்மையாகவும் இருக்கக்கூடிய ஒரு உண்மையான தலைவனை பார்க்க முடியுதான்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே பொய்யும் பித்தலாட்டமும் பதவிக்கும் பணத்துக்கும் அவங்களோட சுயநலத்துக்காக தான் இருக்கிறாங்க. அப்ப இந்த விஷயத்தை வந்து மக்கள் புரிஞ்சு கொள்ளணும். எப்பவுமே பொழுதுபோக்குக்காக நீங்க எதையும் செஞ்சுட்டு போங்க, ஆனால் அரசியல் சார்ந்து அதிகாரம் சார்ந்து பொழுதுபோக்காக பார்க்கிற யாருக்குமே அதிகாரத்தை கொடுக்காதீங்க. இது ஒரு பாரிய ஒரு தவறு உண்டு. இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு ஒரு 2 யூடியூபர்ஸ், அவங்க நல்லவங்களா இருக்கலாம் கெட்டவங்களா இருக்கலாம், அந்த விஷயத்துக்கு நான் வரல. ஆனால் ஒரு அதிகாரம் இருக்கக்கூடிய வைத்தியரினுடைய ஒரு தவறான வார்த்தையால இன்றைக்கு அவங்க 2 பேருமே வந்து சிறைச்சாலை உள்ளுக்கு இருந்திருக்காங்க. அவர் அணுகுன விதம் வந்து தவறு அப்படின்னு நான் சொல்றேன். அவங்க தவறே செய்திருந்தா கூட இவர் அணுகிற விதம் அப்படின்றது ஏன் நாங்க தான் ஓட்டு போட்டு இவரை கொண்டு வந்திருக்கிறோம். அப்ப மக்களுக்கு நீங்க மக்களுக்காக இருக்கணும். அதிகாரம் அப்படின்றது ஒரு துஷ்பிரயோகம் பண்ணப்படுறதுக்காக இல்ல, எங்கட மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் எங்கட தேசத்துக்காகவும் எங்கட வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு, எங்கட பாதுகாப்பை பலப்படுத்துறதுக்கு, எங்கட இருப்பிடத்தை பாதுகாக்கிறதுக்கு, எங்கட தலைமுறையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு, எங்கட கலாச்சாரத்தை, எங்கட பண்பாடை, எங்கட இனத்தை, எங்கட தமிழை மீட்டு காக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை நீங்க அதிகாரமாக பயன்படுத்தணும். ஆனா துஷ்பிரயோகம் பண்ணி சும்மா பாருங்க, இப்ப வைத்தியரை நான் சொல்றேன், அடிச்சு சொல்றேன், நேரடியா நான் சொல்றேன், எந்த ஒரு பயமும் இல்ல. இந்த டிக்டாக் அப்படின்ற வலைத்தளத்துல உள்ளுக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் செய்யற வேலையா? உங்களுக்கு அதிகாரம் தந்தது மக்களினுடைய பிரச்சனைகளை நீங்க கதைச்சு மக்களுக்காக போராடுறது. இன்றைக்கு டிக்டாக் அப்படின்ற வலைத்தளத்துக்குள்ளுக்கு நீங்களே சொல்லியிருக்கீங்க சில மாசத்துக்கு முதல், டிக்டாக் நான் பாவிக்கிறது இல்ல, அது ஒரு சிறந்த வலைத்தளம் இல்ல. நீங்க இன்றைக்கு அது உள்ளுக்கு குடிச்சிட்டு கும்மி அடிச்சு கொண்டிருக்கிறாங்க, அவங்களோட போய் கருத்து பரிமாறி கொண்டிருக்கிறீங்க. இதா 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 ஒரு விஷயம், இதா ஒரு அதிகாரத்தை கையில வச்சிருக்கக்கூடியவங்க நடந்து கொள்ளக்கூடிய விஷயம். அப்ப இதெல்லாம் பார்க்கக்குள்ள எஸ்கே விளாகா இருக்கலாம், டிகே கார்த்தியா இருக்கலாம், அவங்க தவறே செய்திருக்கட்டும், ஆனால் அரசியல் நோக்கத்துக்காக அரசியல் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணப்பட்டு அவங்க பழிவாங்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு நான் சொல்ல இல்லை, மக்கள் சொல்றாங்க. அப்ப நான் மக்களாகிய உங்க எல்லார்ட்டையுமே கேட்கிற மிகப்பெரிய ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்னண்டா, இனிமேலாவது திருந்தி இளைஞர்கள கையில வந்து அரசியலை கொடுங்க, அதிகாரத்தை கொடுங்க. உண்மையான நேர்மையான ஒரு சரியான நபர்ற கையில வந்து அதிகாரத்தை கொடுக்கலண்டா எங்கட இனம் எங்கட மக்கள் வஞ்சிக்கப்பட்டு ஒற்றுமை இல்லாம பாருங்க, ஒற்றுமை இல்லைன்னு ஒற்றுமையே இல்லாம இருக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் காட்டி கொடுக்கறது, ஒருத்தர் ஒருத்தர் கோல் மூட்டுறதும், சின்ன பிள்ளைகள் போல பொறாமப்படுறதும், ஒரு தட்டி கொடுக்கிற இனமாக இருக்கணும், தட்டி கொடுக்கிற நபரா இருக்கணும். ஆனா காட்டி கொடுக்கிற ஒரு மக்களாக, காட்டி கொடுக்கிற ஒரு அரசியல்வாதிகளாக, காட்டி கொடுக்கிற ஒரு யூடியூபர்ஸாக, காட்டி கொடுக்கிற ஒரு நண்பர்களாக இருக்கிறீங்க. இப்படி இருந்தா எங்கட நீங்க யோசிக்கலாம், இந்த அரசியல் அப்படின்றது இது எல்லாமே அரசியல். அரசியல் எங்கட வாழ்வியலோட கலந்தது. எங்கட வாழ்க்கை உள்ளுக்கு நாங்க எந்த ஒரு காரணத்தை கொண்டும் அரசியலை நாங்க புறக்கணிக்க முடியாது. புறக்கணிச்சால் நீங்க அப்படி நினைக்கலாம், புறக்கணிக்கவே முடியாது. அரசியல் தான் நீங்க உங்களோட வீட்டுல சாப்பிடுற அரிசியினுடைய சாப்பாட்டினுடைய விலையை நிர்ணயம் செய்யும், அரிசியினுடைய விலையை நிர்ணயம் செய்யும். உங்களோட காணி, உங்களோட வீடு, உங்களோட எலக்ட்ரிக் சகலது, உங்களோட கல்வி அனைத்துமே இந்த அரசியல் தான் தீர்மானிக்கப்படும். அரசியல்னால மக்களுக்காக தான் அரசியல், மக்களுக்காக தான் இந்த ஊடகம், மக்களுக்காக தான் இந்த யூடியூபர்ஸ், மக்களுக்காக தான் யூடியூப், மக்களுக்காக தான் எல்லாமே. அப்படி மக்களுக்காக இல்லைண்டா இது எதுவுமே வேணாம். நாங்க ஒரு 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 காட்டுல வாழக்கூடிய காட்டுவாசிகளாக, ஒரு சட்டத்திட்டங்கள் இல்லாத ஒரு மனிதர்களாக நாங்க வாழ்ந்துட்டு போகலாமே.
அப்ப கட்டாயம் இதுகளை கொஞ்சம் மக்கள் யோசிங்க. நல்லா இருட்டாயிருச்சு. எனக்கு உண்மையா நேரம் போதாத காரணத்தினால நல்லா இருட்டாயிருச்சு. ஆனா அந்த வீடியோவை வந்து பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் மக்களே. இந்த விஷயத்தை நான் முடிஞ்ச இன்னொரு தடவை வந்து நல்ல பகல் நேரத்துல காய்க்கிறேன். இன்றைக்கு இரவு நேரம் ஆயிருச்சு. இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 7 o'clock 7 மணி ஆக போகுது. அதனால விஷயத்தை நான் உங்களுக்கு சரியா பாஸ் பண்ணியிருக்கிறேனோ தெரியல, முடிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கிறேன். நன்றி மக்களே, நன்றி.